எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான, ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான, அட்டகாசமான ஒரு கிளாஸ்ல நம்ம இருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எழுத்து போடணுங்க, ஆனா அந்த எழுத்தை உச்சரிக்க கூடாது. எழுத்து இல்லைன்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாம ஆயிடும். ஆனா அவசியம் எழுத்து இருக்கணும், ஆனா அந்த எழுத்தை உச்சரிக்க கூடாது. அப்படி ஒண்ணு இருக்குங்க. அதுக்கு நம்ம என்ன பேர் வச்சிருக்கோம்னா, எழுத்து உண்டு ஆனால் ஒலி இல்லை, சப்தம் ஒலி அந்த மட்டும் இல்லை, சைலண்ட் லெட்டர். கீழ்கண்ட வார்த்தைகளை நாம் படிக்கும் போது அந்த வார்த்தையில் உள்ள சாய்வாக உள்ள எழுத்து இட்டாலிக் டைப்ல கொடுத்துருக்கோம். அதை உச்சரிக்கணும், உச்சரிக்காம தான் படிக்கணும். ஆனா அப்படி படிச்சா கூட அதை என்ன பண்ணணும், உச்சரிக்கலைன்னா கூட அதை எழுதணும். அந்த எழுத்துக்களை நிச்சயம் என்ன பண்ணணும், எழுதணும். அது பேர் தாங்க சைலண்ட் லெட்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? நாம சொல்லல, இங்கிலீஷ்காரங்க சொல்லியிருக்காங்க. இதனால தாங்க நம்மளுக்கு வந்து இப்ப இந்த சைலண்ட் லெட்டர் இருக்கிறதுனாலதான் நம்மளுக்கு நிறைய வார்த்தைகளை துல்லியமா நம்மளால படிக்க முடியாம போனதுக்கு ஒரு முக்கியமான காரணங்கள்ல இதுவும் ஒண்ணு. இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய நம்மளுக்கு தெரியாத கன்ஃபியூஷனான விஷயங்கள்ல சைலண்ட் லெட்டர் ஒண்ணு. இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முடிஞ்சது, இதுக்கு மேல உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷன் இல்லை. ஒரு அற்புதமான கிளாஸ், ரொம்ப சூப்பரா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க பாருங்க, ஓ அதனாலதான் நம்மளால படிக்க முடியல, அதனாலதான் நம்மளால கூட்ட முடியல அப்படின்னு உங்களுக்கே நீங்களே ஆச்சரியமா பார்ப்பீங்க பாருங்க. இப்போ இதுக்கு கீழே வரக்கூடிய ஒலிகளுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா பி அப்படிங்கிற இந்த எழுத்து, அதுவும் அந்த இட்டாலிக் முறையில இப்படி சாயா போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு எதுக்குமே சத்தத்தை உச்சரிக்க கூடாது. ஆனா எழுதும் போது அந்த எழுத்து அவசியம் போடணும். கவனிங்க, பிக்கு ஒலி இல்லை, சத்தம் அது இல்லை. BOMB bomb, பாம்னா வெடிகுண்டு இல்லைங்களா, பாம். COMB Kom, கோம்னா சீப்பு. பியை உச்சரிக்க கூடாது, ஆனா பி எழுதணும். DOUT doubt சந்தேகம். DEBT dead கடன். பிளம் PLUMB plum. ஓம், ஓம்னா கருப்பை, அம்மா வயிற்றுல இருந்து பிறந்த இல்லைங்களா, கருப்பை. O இம் ஓம், WOMB B எழுதணும், ஆனா உச்சரிக்க கூடாது. டம் DUMB டம், வாய் பேச முடியாத, காது கேட்காத அந்த மாதிரியான இருக்கவங்களுக்கு அப்படி சொல்றாங்க. டோம் TOMB டோம். LAMB lamb. சரிங்களா? அடுத்த செட் நாம பார்க்கலாம். படிச்சு தெரியணுங்கிறதுக்காக இவ்வளவு பெருசா நான் உங்களுக்கு வச்சிருக்கேன். ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா கிளிம், CLIMB, இக்கு லி இம் இப்பு சொல்லக்கூடாது, சரியா? பி கிளிம், கிளிம்னா ஏறுறது, மரத்து மேல ஏறுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி.
லிம் அங்கம், LIMB limb, THOMB தோம். சிக்கு சவுண்ட் இல்லைங்க இந்த இடத்துல. சி பாத்தீங்கன்னா சீன் பாருங்க. இதை விட்டுட்டு படிச்சாதான் வார்த்தையை படிக்கவே முடியும். அது கடைசியில வந்துச்சுங்க, அதனால நம்மளுக்கு தெரியல. இப்ப பாருங்க, இத எப்படி படிப்பீங்க? இஸ் சென்னு, எஸ் படிச்சா தப்பு. சீன் பாருங்க, இஸ் ஈக்கு ஈ சத்தம், இஸ் இ இன், இந்த இ லாஸ்ட்ல வந்தா சைலண்ட். சீன் காட்சி, செம்ம சீன் அந்த படத்துல சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் சீன் காட்சி. சிசர்ஸ் கத்திரிக்கோல் இருக்கு இல்லைங்களா, ஓகே. சிசர்ஸ் இது படிக்கவே முடியலைங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்கிலீஷ் படிக்க ட்ரை பண்ணும்போது இந்த வார்த்தை என்னால படிக்கவே முடியல. என்ன காரணம்னா இந்த சிக்கு ஃபில்லிங் போட்டு பார்த்து போட்டு பார்த்து ட்ரை பண்ணேன், ஆனா வரல. இந்த மாதிரிலாம் எனக்கு எங்கெங்க பிரச்சனை வந்துச்சோ அந்த பிரச்சனை எல்லாம் எல்லாருக்கும் தீர்த்துடணும், யாருக்கும் அந்த பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுனாலதான் இதை நம்ம உங்களுக்கு ரெடி பண்ணி சொல்றோம். நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு, நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருந்திருக்கு. இந்த கிளாஸ் எல்லாருக்கும் போய் சேரணும். ஒரு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் இந்த கிளாஸ் வித் புக் அண்ட் வீடியோவோட போய் சேர்ந்தா பெரிய புண்ணியமா இருக்கும். என்னால அதை பண்ண முடியும், ஆனா அதை கொண்டு போய் சேர்த்துற அளவுக்கு பொருளாதாரம் நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. சரி, இந்த கனவு நிறைவேறும், நிச்சயமா நிறைவேறும் நான் நம்புறேன். அந்த இறைவன் எனக்கு ஏதோ ஒரு வழியில வழிகாட்டுவாங்க. நம்மளால இதை கொண்டு போக முடியும், நம்மளுக்கு இந்த நாலேஜ் இருக்குது. பட் ஒரு ஒரு ஊருக்கும் கொண்டு போயிட்டு நம்ம டைம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வேலையை விட்டுட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் தற்சமயம் குறைவா இருக்கு. ஏதோ ஒரு ட்ரஸ்ட் மூலியமா நம்மளுக்கு ஸ்பான்சர் அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சா நிச்சயமா இது எல்லாருக்குமே நம்ம கொண்டு போய் சேர்த்த முடியும். நிச்சயமா ரொம்ப மலிவா ரொம்ப எளிமையா எல்லாரும் கொண்டு போய் சேர்த்துனா தமிழகத்துல இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் கொண்டுட்டு வர வேண்டிய தேவையே இல்லாம ஆயிடும். ஏன்னா தமிழ் மீடியத்திலேயே இங்கிலீஷ் எல்லா பிள்ளைங்களும் சூப்பரா படிப்பாங்க. அப்படி பண்ண வைக்கிறதுக்கான கருவி என்கிட்ட இருக்கு. ஒரு மணி நேரம் இல்ல 2 மணி நேரம், மேக்சிமம் 1 மணி நேரத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி புத்தகமும் இதை ஒரு சீடியாவும் பண்ணி அவங்க கையில கொடுத்தா அந்த குழந்தைங்க எல்லார் வீட்லயும் இன்னைக்கு டிவி இருக்கு இல்லைங்களா? நிச்சயமா அது பண்ண முடியும். இந்த கனவு நிச்சயமா நிறைவேறும் நான் நம்புறேன். முடிந்த உள்ளங்கள் தயவுசெய்து உதவும்படி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்றேன். ஏதாவது ட்ரஸ்ட் மூலியமா இல்ல உங்களால ஸ்பான்சர் பண்ண முடிஞ்சா அந்த மாதிரி ஏதாவது பண்ண முடிஞ்சதுன்னா நீங்க ஒரு குழந்தைக்கு இவ்வளோ அப்படின்னு நீங்க ஸ்பான்சர் பண்ணிட்டீங்கன்னா நம்ம இதையே முழு நேர வேலையா எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஸ்கூலுக்கும் நேரடியா போய் அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்து இதையும் கொடுத்து தன்னம்பிக்கையான உரையும் நிகழ்த்திட்டு நம்ம அதை செய்யணுங்கிறது நம்மளுடைய கனவு. அந்த கனவு நிறைவேறத்துக்கு தேவையானது பொருளாதாரம், அவ்வளவுதான். எதையோ சொல்ல வந்து எதையோ சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, பரவாயில்ல, சாரி, மன்னிச்சிருங்க. அது பார்ப்போம். இப்ப சிசர்ஸ் SSCISSORS SISSORS scissors. பாருங்க, இது சி விட்டுட்டு படிங்க. Is E C is sis எஸ்ஓக்கு சா இர் is scissors வந்துருச்சு பாத்தீங்களா? சிசர்ஸ் படிக்க முடியுது, சிசர்ஸ். இது பாருங்க, மசில், மசில்ஸ் அப்படி சொல்லுங்களா? மசில் தசை, தசை. எம் யூ, யூக்கு ஆ சத்தம், மா இஸ் இல், அவ்வளவுதான். இ சைலண்ட், இங்கேயும் சைலண்ட், இந்த சி சைலண்ட், மசில். இங்க என்ன தலைப்போ அதை மட்டும் நம்ம ப்ளூ கலர்ல காமிச்சிருக்கோம். உங்களுக்கு தெளிவா புரியணுங்கிறத கொட்டை கொட்டை எழுத்துல கலர் பண்ணி டிஃப்ரெண்டா தெரியுதுக்காக இந்த மாதிரி நம்ம காமிச்சிருக்கோம். இப்ப பாருங்க, சயின்ஸ். சயின்ஸுக்குலாம் என்னால ஃபில்லிங் ஏன் அப்படி வந்துச்சுன்னு தெரியலீங்க. ஒரு மூணாவது நாலாவது அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போது தான் நம்மளுக்கு வந்துச்சு. அப்போல்லாம் கொஞ்சம் இங்கிலீஷ் அதிகமா அப்பதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க நம்ம படிச்ச காலத்துல. அப்ப பாத்தீங்கன்னா சயின்ஸ் எல்லாம் எதுக்கு சயின்ஸ் SCIENCEன்னு போடுறாங்கன்னு தெரியல. அப்படியே மக்கா பண்ணு பார்க்காம எழுது. இங்க பாருங்க, சி வந்து சைலண்ட்டுங்க, சி சொல்லக்கூடாது. SIENCE இப்ப படிச்சு பாருங்களேன். Is I சை வருதுங்களா? ஐக்கு ஐ சத்தமே. அப்ப படிச்சீங்கன்னா சை என் is science வருதுங்களா? ஓகே. சென்ட், நம்ம சென்ட் அடிச்சீங்களா வாசனம் அது பாருங்க. இதுல வந்து இ விட்டுறணும். ஓகேவா? எஸ் சிஇ, மன்னிக்கணும், சிஏ விட்டுறணும். SCENT send. Okay, சரிங்க. அடுத்தது இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா டிக்கு சத்தம் கிடையாது. இங்க வர வார்த்தையில எதுக்குமே டிக்கு மட்டும் சத்தம் கிடையாது, ஆனா எழுதணும். பிரிட்ஜ், BRIDGE அப்படின்னு எழுதணும். பிரிட்ஜ்னா பாலம், வீட்டுல இருக்க அந்த அது ஃப்ரிட்ஜ், அது F4 சரியா? இது பிரிட்ஜ், பிரிட்ஜ் பாலம். இப் ரி இஜ் பிரிட்ஜ், இப் ரி இஜ் பிரிட்ஜ். ஏசி அக், ஏசி அக் நா, NO நா லெஜ், KNOW known பாத்துருங்களே. உங்க பாருங்க நா சத்தம். அக்னா லே இஜ் அக்னாலேஜ். லெஜ்ஜின்னு நம்ம சொல்றோம், இட்டு சொல்லக்கூடாதுங்க, அக்னாலேஜ். ஓகேங்களா? அப்புறம் ஜட்ஜ் தான், ஜா இட்டு போடுறோம், போடக்கூடாது, ஜட்ஜ். Okay, judge. Wednesday நம்ம படிப்போம் இல்லைங்களா? வெட்னஸ்டே இல்ல Wednesday. Wednesday English medium பசங்களா இது கரெக்டா சொல்லுவாங்க. வெனஸ்டே WED போடணும், ஆனா உச்சரிப்புல சொல்லக்கூடாது. W வே டி விட்டுட்டு N S Wednes DAY day Wednesday வருதுங்களா? FRIDGE இதுதான் ஃப்ரிட்ஜ். ஓகேங்களா? BRIDGE bridge பாலம், FRIDGE fridge, ஃப்ரிட்ஜ்னா குளிர்சாதன பெட்டி. லாட்ஜ், எங்க ஊருக்கு போனா தங்குவோம் இல்லைங்களா, சொந்தக்காரங்க வீடு இல்லாத இருக்கிற ஊர்கள்ல லாட்ஜ், லாட்ஜ் தான், லா இஜ், லாட்ஜ் இல்ல. தமிழ் எழுதும்போது பாருங்களேன், லா போட்டு இட்டு போட்டு இஜ்ஜி போட்டிருப்பாங்க, அப்படி போடக்கூடாது. லா போட்டு இஜ், அவ்வளவுதான், லாட்ஜ் தான் அது. லாட்ஜ், லாட்ஜ்னா விடுதி.
கிரட்ஜ், சரிங்களா? கிரட்ஜ், ஜி இக் ரா இஜ், G R U D G E, grudge. Okay, ஜிக்கு இந்த இடத்துல ஒலி இல்லை. இப்போ BE BE NI GN, BE NI GN. சொல்லுங்க பார்க்கலாம், இது எப்படி சொல்லணும்? பினைன். என்ன சொல்லணும்? பினைன். பி நை என். ஜி விட்டுருந்துங்க, ஜிக்கு ஒலி இல்லை. அடுத்தது ஃபாரின். பாருங்க, ஃபாரின், எஃப் ஓ ஃபா ஆர் இ ஐ ரி. இங்க கூட இக்கு சத்தம் இல்லதான், ஆனா நம்ம இங்க ஜி கொடுத்துருக்கோம்னா ஜி மட்டும் போடுறோம். ஃபாரின், ஃபாரின். ஃபாரின்னா வெளிநாடு. ஃபாரின் ஒரு நாடு கிடையாது, வெளிநாடு. நம்ம நாட்டை தவிர மத்த எல்லா நாடுன்னா உங்களுக்கு ஃபாரின் தான். சரிங்களா? Foreign. Resign, R E S I G N. பதவி வெளியே வந்துடுறாங்க இல்லையா, ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாங்களா வேலையை விட்டு, அந்த resign. R E S ரி சை என், R E S I G N. G எழுதணும், ஆனால் உச்சரிக்க கூடாது. அடுத்தது கன்சைன்மெண்ட். கண்ணு சை இன் மென்ட். ஜி ஜி எழுதணும், உச்சரிக்க கூடாது. சிஓஎன் கன் எஸ்ஐ சை இன் consignment, consignment. Sign, S I G N, sign. கையெழுத்து போடுறீங்களா, அவன் சைன் ரொம்ப அழகா இருக்கு, சைன் ஏன் கிறுக்கி கிறுக்கி போடுற அது. ஓகே, டிசைன். சரிங்களா? டிசைன் நல்ல அழகான டிசைனா இருக்குன்னு சொல்றீங்களா, அது எல்லாமே. DESIGN, design. இதுக்கு முன்னாடி டிஇ போட்டா அப்படி டிசைன் எடுத்து பாருங்க. அடுத்தது ASSIN, assign. MALIGN, malign. MA மே LI லை என் மெலைன். ஐக்கு ஐ சத்தம், ஏக்கு ஏ சத்தம், மெலைன். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ஜிஹெச்க்கெல்லாம் சப்தம் இல்ல. ஓகேங்களா? பார்க்கலாம். THI தை, அவ்வளவுதாங்க. தொடைக்கு என்ன சொல்லணும்? தை. THI GH, THI GH எழுதணும். படிக்கும் போது THI மட்டும்தான், தை. அடுத்தது பெருமூச்சு விடுறது அப்படி சொல்லுமா, அது பெருமூச்சு. SIGH சை. அடுத்தது தாட். தாட்னா சிந்தனை, எண்ணம், அந்த மாதிரி. இப்போ தாட், THOU தா, டி வந்துருச்சு, இட். ஆனா என்ன பண்ணும்? THOUGHT thought. இதெல்லாம் தயவு செய்து ஒரு நோட்டு போட்டு ஒரு 10 தடவை, 20 தடவை, 25 தடவை நல்லா எழுதி மனப்பாடம் பண்ணிருங்க. டக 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 டகன்னு எழுதிடலாம். சரிங்களா? Okay. Bought, BOUGHT, bought. Bright, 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 பிரகாசமான. LIGHT light, ஒளி. FIGHT fight, if I fight it fight. Brought BROUGHT brought. Bring brought அதோட இதுங்க. பிரிங்னா தான் கொண்டு வா, பிராட் அதனுடைய இறந்த கால வடிவம். NIGHT night. பாருங்க நைட், நை it GH போடணும். ஓகேங்களா? நைட். TAUGHT dot. டாட்னா கற்பி. டீச்சினுடைய பாஸ்ட் டென்ஸ், டீச்சினுடைய past tense. Daughter DAUGHTER டாட்டர்னா மகள். அடுத்ததுங்க ஃப்ரைட் FRIGHT SLIGHT மெலிந்த அல்லது நுட்பமான. ஸ்லைட். டிலைட்னா மகிழ்வி. டிலைட் DELIGHT delight. தோ என்னங்க? தோ, தவ் இல்ல, தோ THOUGH தோ இருந்தும் இருப்பினும் ஆயினும். இந்த வார்த்தை நிறைய போயம்ல வருங்க. SIGHT side பார்வை. டைட், ஏன் ஃபேன்ல இவ்வளவு டைட்டா போடுற அப்படின்னு சொல்றீங்களா? டைட். அப்போ TIGHT tight இறுக்கமான. வெயிட் எடை WEIGHT weight. MIGHT might EIGHT eight. எயிட்னா எட்டு. இங்க பாருங்க எய் இட் அவ்வளவுதான். My it வெய் it. சரிங்களா? இது த்ரூ THROUGH through. த்ரூனா மூலமாக. இப்ப தமிழ் மூலமாக நம்ம ஆங்கிலம் கத்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஓகே. இக்குக்கு சாரி இங்க கேக்கு சப்தம் கிடையாது. கே எல்லாம் முதல்ல வருது, அதை விட்டுட்டு நம்ம அடுத்தது படிக்கணும். KNAVE. இங்க பாருங்க நே you nave தான் படிக்கணும், இக்னேவ்னு படிக்க கூடாது. நோ. சரிங்களா? I know எனக்கு தெரியும்னு சொல்லுவோம். இதுல டபிள்யூ கூட கிடையாதுங்க, ஆனா இது எழுதணும். கே என்ஓ நோனா இல்லைன்னு ஆயிடும். இதுக்கும் நோன் தான் சத்தம், அதுக்கும் நோன் தான் சத்தம். ஆனா ஸ்பெல்லிங் தான் மாற்றம், சத்தத்துல எந்த மாற்றமும் இல்ல. KNIGHT night. KNEEL நெல். சரிங்களா? அடுத்தது KNIT பாருங்க நிட். கே விட்டுறணும், நிட் பின். படிக்கும் போது மட்டும், எழுதும் போது அவசியம் எழுதணும். KNO பின்னு அல்லது இணைன்னு அர்த்தம். நிட்னா நாக் நாங்க், நாங்க்னா தட்டுறது. நக்கிள் இந்த விரல் மூட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்து பேரு நக்கிள். நைஃப், நைஃப்னா தெரியும் கத்தி. KNIFE. ஆனா கே போடணும், NIFE தான் உச்சரிப்பு. நியூ அறிந்து கொள். நீல் நோனுடைய பாஸ்ட் டென்ஸ். நீல் மண்டியிட்டு பணி.
நிக்கர்ஸ் அரைக்கார் சட்டை, நிக்கர்ஸ். நாப், KNOB நாப். சரிங்களா? அடுத்தது நாம பார்ப்போம். கே பாருங்க, KNOT நாட்னா முடிச்சு, NOT நாட்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். இனிமேலே எல்லுக்கு ஒலி இல்லாத வார்த்தைகள் எல்லாம் பார்க்கலாம். அடுத்தது ஃபோக் பாருங்க, ஃபோல்க்குன்னு சொல்லக்கூடாது, ஃபோக் டான்ஸ். ஃபோக் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? ஃபோக் பொதுஜனம் அல்லது இந்த பொதுவான அந்த டான்சஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? கிராமிய நடனக்கலை, ஃபோக் டான்ஸ் அது. வாக், வாழ்க்கு நான் சொல்றோம், வாக் பண்ணன்னு சொல்றோம். ஆனா எல்லு போடணும், எல்லு அவசியம் போடணும். Walk, WALK walk, TALK talk, SHOULD should, COULD could, WOULD would, calm, COM calm. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஆமண்ட், ஆமண்ட் வாதங்கொட்டை. ஓகேங்களா? ஆமண்ட் பாதாம் பருப்பு, அதுதான் வாதங்கொட்டைன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, பாம். மேல படிச்ச பாம் BOMB bomb. இங்க படிக்கிற பாம் தலைவலிக்கு தைலத்து பாம். ஓகேங்களா? வலியை போக்கக்கூடிய மருந்து. இதுக்கு எல் போடணும், ஆனா எல் உச்சரிப்புல படிக்க கூடாது. BOMB அந்த மாதிரி தான், BOM அந்த மாதிரி தான் படிக்கணும். ஆனா எழுதும் போது அவசியம் எழுதணும். BOLM bomb, CALF calf, காஃப்னா கன்று குட்டி. சாமன் வஞ்சன மீன். பாம் கிளையில்லா மரம். ஹாஃப் தெரியுதானே? ஹாஃப், ஹாஃப்னா பாதி. எண்ணுக்கு ஒலி இல்லாத எழுத்துக்கள் என்னென்ன இருக்கு? இது பாருங்க, கடைசியில இருக்கு, நம்மளுக்கு பிரச்சனை இல்ல, படிக்கிறதுக்கு வந்துரும். ஆனா அந்த எண் அவசியம் போடணும். ஆட்டம், ஆட்டம் பருவநிலை. அதாங்க இந்த குளிர்காலம் மழைக்காலம் அந்த மாதிரி சொல்றோம் இல்லைங்களா? அதான் பருவநிலை நம்ம சொல்றோம். அடுத்தது காலம். காலம்னா பிரிப்போம் இல்லைங்களா? இந்த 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 காலம் 1 2 3 காலம் காலமா பிரிப்போமா? அது காலம். ஓகே. ஹிம் துதிப்பாட்டு. கண்டம், கண்டம்னா தண்டிக்கிறது. ஓகேங்களா? டேம், இன்னொரு டேம் இருக்கு, அது அணைக்கட்டு. இங்க இந்த என் போட்டா என்ன அர்த்தங்க? DAMN குற்றம் கூறு. ஓகே. பிகே ஒலி இல்லை. இப்ப பாருங்க, பில பாத்தீங்கன்னா பி விட்டு தான் படிக்கணும், சேர்த்து படிச்சா வராது. இப்ப படிச்சு வைக்கலாங்களா? இப்பு சைக்காலஜி, இப் சைக்காலஜி வரும். நான் நிறைய அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ சைக்காட்டிஸ்ட் டாக்டர் இருப்பாங்க, அது ஏதோ போர்டில் எழுதியிருந்தது, நான் என்னால அதை படிக்க முடியல. அப்புறம் தான் ஓ அது விட்டுட்டு படிக்கணும் போல இருக்குன்னு இப்பதான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி பின்னாடி தான் என்னால தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இப்ப அதை விட்டுறணும். SY சை இக் சை கா சைக்கா இக்கு, இந்த ஹச் கூட சைலண்ட் மாதிரி இருக்கு. சைக்கா ல ஜி சைக்காலஜி. பிஹெச், பிஹெச் இல்ல, PSY CHOLOGY psychology. Pneumonia, PNEUMONIA pneumonia. PSYCHIATRY சைசிஆர்டி. ஓகேங்க. அடுத்தது டீக்கு ஒலி இல்லை, அந்த மாதிரி எழுத்துக்கள் நாம பார்க்கலாம். இப்ப பாருங்க, டீக்கு ஒலி இல்லாத எழுத்து என்னென்ன இருக்கு? கிறிஸ்மஸ் அப்படிதான் சொல்லணும், கிறிஸ்துமஸ் சொல்லக்கூடாது. CH இக்கு ரி is Chris, D சத்தத்தை விட்டுட்டு ஆனா எழுதணும். MAS mass, Christmas, Christmas, Christmas. WHISTLE whistle. ஓகேங்களா? விசில். அடுத்து பாருங்க, டீக்கு சத்தம் இல்ல. OFTEN often சொல்லக்கூடாது, ஆஃபன், ஆஃபன். அப்புறம் கிளிசன், இகு லி is A N glisten. Joe is இல் ஜோசில். இடிக்குதுல டும் டும் இடி. ஹாசன் வாட்ச், வாட்ச்னு சொல்லக்கூடாது, இட்டு போடுறாங்க தமிழாக்க பண்ணும்போது தப்பு. Watch, catch, listen, castle, castle, CASTLE castle, THISTLE thistle. ஓகேங்களா? திசல். அடுத்தது பாத்தீங்கன்னா என்ன வருது? SOFTN soften. சாஃப்டன்னு சொல்றாங்க, தப்பு. மிருதுவான, சாஃபன். யூக்கெல்லாம் இனிமேல் சைலண்ட்டுங்க. இப்ப பாருங்க, இப்ப படிச்சு பாருங்க. கெஸ் வருதுங்களா? கெஸ் தான். சில பேர் யூக்கு ஆசத்தம் போட்டு கெஸ்ன்னு படிக்கிறாங்க, அது தப்புங்க. கெஸ், GESS அந்த மாதிரி உச்சரிப்புல படிக்கணும். ஆனா GUESS guess. Bull building, புல்டிங்ல building, BI BUILDING building, BUIL building, building. Guarantee, GA அந்த மாதிரி படிக்கணுங்க, யூ போடணும். GUARAN guarantee, guarantee. இது பாருங்க, கெஸ்ட், GEST மாதிரி தான் படிக்கணும், ஆனா யூ போடணும். GUEST guest, GUARD guard, GUIDE guide. அடுத்து பாத்தீங்கன்னா UEக்கு ஒலி இல்லை. சரிங்களா? பார்ப்போம். Dialogue, DI tie டய LOG dialogue, dialogue. Dialogue என்னங்க? வசனம். டங்க், டங்க்னா நாக்கு, TONG UE tongue, TONGUE tongue. அப்புறம் ஃபிளக், ஃபிளாக், ஃபிளாக், ஃபிளாக்னா கொடி.
சாரி தப்புங்க, அது ஃபிளெக். இப்போ இது என்னன்னு பாத்தீங்கன்னா F L U F L A G U E, ஒரு கொடிய நோய். ஃபிளேக், ஃபிளேக், ஃபிளேக். ரோக், ரோக்னா கொடியவன். R O G U E rogue. F A T I G U E fatigue. League, இப்ப விளையாடுறாங்க இல்லைங்களா, இந்த லீக் அந்த லீக் நம்ம சொல்லலாம். L E A, இது பாத்தீங்கன்னா ஈன்னு நான் சொல்லியிருக்கேன். இ ஏ ஒன்னா சேர்ந்தா இக், லீக். L E A G U E league. டபிள்யூக்கு இனிமேல் வரக்கூடியதுல ஒலி இல்லை. பாருங்க, அது எப்படி படிக்கும்? W H O L E whole. ஹோல்னா முழுசும். ரிஸ்ட்னா சொல்றோம், ரிஸ்ட் வாட்சின்னு சொல்றோம். சரிங்களா? W R I S T wrist. W R I T E write. W R E T C H E D wretched. W R E C K wreck. Sword, sword தான் சொல்லணும். ஸ்வார்ட் வாள். A N S W E R answer, answer, answer பதில் சொல்றீங்களா அது. அடுத்து பாருங்க, ராங். இந்த இடத்துல W R O N G wrong. டபிள்யூக்கு உச்சரிப்பு இல்ல. W R A P P E R wrapper. சரிங்களா? ரேப்பர், டபிள்யூக்கு உச்சரிப்பு இல்ல. அடுத்த பாடம் இதோட நம்ம சேர்த்து கண்டினியூ பண்ணிக்கலாங்க. அது இது குட்டியா இருக்கிறதுனால அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் உருவாக்கிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, அந்த கண்டிஷன்ல எதுலையுமே ஒத்து வராத ஒரு ரெண்டு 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 மூணு செட் இருக்கு. அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வார்த்தை உருவாக்குறாங்க. இப்ப நம்ம சைலண்ட் லெட்டர் பார்த்தோம் இல்லைங்களா, உங்களுக்கு நல்லா புரிஞ்சது இல்லையா? இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இடங்கள்ல சைலண்ட் லெட்டர்ஸ்னு இருக்கு. அதாவது எழுத்து இருக்கும், ஆனா என்ன பண்ணக்கூடாதுங்க, உச்சரிப்பு பண்ணக்கூடாது. சரிங்களா? சரி, ஓகே. இப்ப அதை தொடர்ந்து நம்ம அடுத்து நம்ம பார்க்கலாம். இது எப்படின்னா TION Sun, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுக்கு இந்த தொகுப்பு நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. SIONனாலும் சன், அதோட இது நம்ம பார்க்கலாம். POR போர், TION என்னங்க சன் படிச்சிடணும், அவ்வளவுதான். டியான்னு படிச்சிடக்கூடாது, ஓகேங்களா? சியான்னு படிக்க கூடாது, அதனாலதான் சொல்லியிருக்கோம். போர்ஷன், ப்ரமோஷன், இந்த வார்த்தை நம்மளுக்கு தெரியும். ஸ்பெல்லிங் பாருங்க, PRO promo promotion, அவ்வளவுதான் promotion. Illustration, illustration. Station, STATION station, police station, railway station, அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி எல்லாமே. Pension, PENSION pension.
அடுத்து பாருங்க, SESSION session. ஒரு கூட்டம் நடக்குது, இந்த செஷன் முடிஞ்சு அடுத்த செஷன் தான் நம்ம பங்கேற்க முடியும்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதான் செஷன். அக்ரசன். அடுத்து மேன்சன். மேன்சன்னா மாளிகை. இப்ப பாருங்க, அதே மாதிரி இன்னொரு எழுத்து இருக்குது. எப்படின்னா TURE. நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம். TURE பாத்தீங்கன்னா சர்ன்னு படிக்கணும், அவ்வளவுதாங்க. TURE பின்னாடி தொடர்பட்டா என்ன பண்ணணும்? சர். அதுக்கு எப்படி வந்துச்சு ஏன் வந்துச்சு சொல்லக்கூடாது, சர் தான் அது. டர்ன்னு படிக்கக்கூடாது, டுர்ன்னு படிக்கக்கூடாது, சர். பாருங்க, PIC picture picture, LITE lit literature literature. லிட்ரேச்சர்னா இலக்கியம், சரிங்களா? அடுத்து பாருங்க, நேச்சர். நேச்சர்னா என்னங்க? இயற்கை. அடுத்து பாருங்க, CAP TURE capture, CREA TURE creature. ஓகேங்களா? கிரியேச்சர். அடுத்து ஃபியூச்சர். ஃபியூச்சர்னா என்னங்க? எதிர்காலம். FUTURE future. Culture CULTURE culture. அடுத்தது பாருங்க, PH இருக்கு இல்லைங்களா? PHக்கு F சவுண்டுங்க, if அந்த சவுண்ட். ஓகேங்களா? இப்ப பார்ப்போம். PH போட்டிருந்தா கூட அதை நம்ம போன்னு சொல்லக்கூடாது, ஃபோ. PH போட்டிருந்தா ஃபோ, if சவுண்ட்ல. PHOTO photo பாத்திருக்கீங்க தானே அந்த spelling? Okay. Photograph photographer, PHOTOGRAPH. இங்கேயும் பாருங்க if sound தான். Photograph, photograph, photograph. Philosophy, philosophy, philosophy. Physics, PHY PC is physics. அடுத்து என்னங்க? பிசி கல்ச்சர். இங்க சர் வந்துருச்சுங்களா? பிசி கல்ச்சர். லாஃப்டர். இங்க கூட பாருங்க, ஜிஹெச்சுக்கும் if sound வருதுனால அது ஒரு வார்த்தை நம்ம இங்க போட்டிருக்கோம், லாஃப்டர். இது வரைக்கும் நடந்த எல்லா கிளாஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நாம நம்புறோம். இந்த கிளாஸ் எல்லாரும் கொண்டு போய் சேருங்க. எந்த அளவுக்கு இந்த கிளாஸ் நீங்க கொண்டு போய் சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு எல்லாருக்குமே நல்லது, உங்களுக்குமே நல்லது. இது எல்லாமே ஒரு முறை எழுதி பாருங்க. இதுக்கு அடுத்ததா ஒரு முக்கியமான கிளாஸ் இருக்குது. அந்த கிளாஸோட இந்த ஒரு குரூப், இந்த ஒரு 13, 14, 15 சொன்னேன் இல்லைங்களா, அந்த வகுப்பினுடைய செட்டு நிறைவடையுது. அது முக்கியமான கிளாஸ். அதுல நம்ம உங்களுக்கு ஒரு புஸ்தகத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். அந்த புஸ்தகம் ஒரு 200 சம்திங் அந்த மாதிரி தான் வருது. அந்த 200 ரூபாய்க்குள்ள இருக்கிற புஸ்தகம் தான். அதுல பாத்தீங்கன்னா இது மாதிரி இல்லாம இன்னும் எல்லா வார்த்தையும், சார் நீங்க சொன்ன வார்த்தையை தவிர வேற ஏதாவது வந்தா நான் எப்படி படிச்சுக்கிறது, வேற சப்போர்ட் இல்லாம எப்படி படிச்சுக்கிறது, எந்த சப்போர்ட் தேவையில்லைங்க. இதுவும் இன்னும் சொல்ல போடக்கூடிய ஒரு பாடம் இருக்கு. முக்கியமா அந்த சிலபல்ஸ் சொல்லுவோம், அந்த லெட்டர்ஸ்னுடைய இது அதை சேர்த்து நீங்க அதை முடிச்சிட்டீங்கன்னா அந்த புக்கை படிக்கிறதுக்கு சொல்லி தந்துருவோம். எப்படி படிக்கிறதுன்னு முடிச்சிட்டீங்கன்னா நீங்க எந்த சார்கிட்ட கேட்க வேண்டியதில்ல, எந்த அண்ணா கிட்ட கேட்க வேண்டியதில்ல, யார்கிட்ட கேட்க வேண்டியதில்ல. நீங்களாவே உட்காந்து எந்த வார்த்தையுமே ஸ்பெல்லிங் தப்பு இல்லாம தெளிவா படிக்க முடியும், தமிழ் மாதிரி எழுத முடியும். இனிமேல் ஸ்பெல்லிங் மனப்பாடம் பண்ற வேலை பாதி குறைஞ்சிருச்சு. உங்களுக்கு மக்கப் பண்ற வேலை முடிஞ்சிச்சுன்னா, உங்களுக்கு தமிழ் மாதிரி இங்கிலீஷ் ஆயிடுச்சுன்னா ஈஸியா பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். நிறைய விஷயம் கத்துக்கலாம். நெட்ல வந்து இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சாதான் நம்ம நிறைய விஷயம் சர்ச் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம கத்துக்க வேண்டியது, கத்துக்க கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளமா இருக்கு. கத்துக்க நம்மளுக்கு ஆயில் பத்தாது, அந்த அளவுக்கு கிடைக்குது. ஆனா நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இங்கிலீஷ் வந்து ஒரு உதவியா நிச்சயமா இருக்கும். அதனால நாம முதல்ல இதை தெளிவா கத்துக்கணும். அதுக்கு அந்த புத்தகம் ரொம்ப முக்கியமானது. அந்த புத்தகம் நாம வெளியிட்டது இல்ல, ஒரு பெரிய கம்பெனியோடது. நம்ம உங்களுக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்றோம். புக்கை நம்ம பப்ளிஷ் பண்ணல, அந்த புக்கை பத்தி நம்ம உங்களுக்கு விளக்குறோம், ரிவ்யூ மாதிரி கொடுக்குறோம் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது, அது நீங்க பார்க்கணும் அவசியம். பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க, அதை பாருங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வந்து சேர்றதுக்கு சப்ஸ்கிரைபுக்குலாம் எந்த அமௌண்ட்டும் வசூல் பண்ண மாட்டாங்க. சில பேர் அதை கேட்டிருந்தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணா எங்களுக்கு காசு போயிடுமா எங்க போன்ல இருந்து, இல்ல லேப்டாப்ல ஏதாவது ஒன்று பண்ணா அப்படிலாம் இல்லைங்க. சப்ஸ்கிரைப்னா என்னன்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு அது வந்து வந்துடும். சப்ஸ்கிரைப் பக்கத்துல ஒரு மணி மாதிரி ஒரு பட்டன் இருக்கும், அதை அழுத்திட்டீங்கன்னா நம்ம கிளாஸ் எப்போ பப்ளிஷ் பண்ணோமோ உடனே உங்களுக்கு வந்து தகவல் சொல்லும், இந்த மாதிரி அவங்க கிளாஸ் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அதனால அதை நீங்க இது பண்ணி வச்சிருங்க. இப்பதான் ஜியோ சிம் இருக்குல்ல, நிறைய நிறைய பேர்கிட்ட மொபைல்ல அது இருக்கு. இது நிறைய பேர் கொண்டு போய் சேர்த்துங்க. உங்களுடைய ஃபேஸ்புக், உங்க ட்விட்டர், இதுல எல்லாமே நீங்க இதை போடுங்க. போட்டு நிறைய பேர் இது பார்க்க வைங்க, நிறைய பேருக்கு இது பிரயோஜனப்படுத்துங்க. கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அதுவே நீங்க எனக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியா இருக்கும். ரொம்ப நன்றி. நம்ம மீண்டும் அடுத்த கிளாஸ்ல சந்திக்கலாம்.